Mister Thozha our channel. முப்பது நாலு இருபத்தி நாலு எஸ்எஸ் ஸ்ரீசக்தி நானூற்றி பதிமூணு ட்ரா நம்பர் ஏ போர்டு ரெண்டு ஆறு பி போர்டு எட்டு ஆறு அஞ்சு சி போர்டு மூணு ஒன்று ஜீரோ ஆல் போர்டு ஆறு எட்டு ஏபி பிசி ஏசி எண்பத்தி மூணு அறுபத்தி மூணு முப்பத்தெட்டு முப்பத்தி எண்பது ஐம்பது அறுபது ஜீரோ எட்டு அஞ்சு ஆறு. ஏபிசி அறுநூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு எண்பது எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு. ஃபுல் வின்னிங்கான சான்ஸ் இருக்குது. முடிஞ்சால் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள், வின்னிங் மிஸ் ஆகாது. டேரெக்டாகவே வரோம். டி போர்டு ஆறு நாலு ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம்.